இந்த நாளையும் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம்.
உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இன்றைய சிந்தனைக்கு உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்கிற வார்த்தையில் தான் பார்க்கிறோம். அவருடைய காருண்யம் சில இடங்களில் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை காருண்யம். அந்த காருண்யம் என்று சொல்லும் போதே அந்த காருண்யம் எத்தனை பெரியது என்று சகரியா 9ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. மேலும் ஒரு 2 இடங்களில் எனக்கு தெரிய எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 18, இந்த 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரத்தில். இந்த 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரமும் சங்கீதம் 18லையும் இருக்குது. ஒரே சங்கீதம் தான், தாவீது பாடின சங்கீதம். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். காருண்யம் என்பது என்ன? காருண்யம் என்றால் ஆங்கிலத்தில் பார்த்தா அதை Gentleness அப்படிங்கிறாங்க. அடுத்து goodness, நன்மைகள் நிறைந்தது, மிகவும் மேன்மையான மென்மையான பண்பு கொண்டது. இவைகளெல்லாம் அடங்கினதான் அந்த காருண்யம். இன்னும் இதை குறித்து சிந்திப்போமானால் காருண்யம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எப்படிப்பட்டது அப்படின்னா, அதில் இரக்கம், மன உருக்கம், தாழ்மை, மிகுந்த மென்மையான அன்பு. அந்த காருண்யம் என்கிற வார்த்தை வரும்போதே அதில் கோபமோ இல்லை என்றால் யாரோட யாரையும் கம்பேர் பண்ணி நீ ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லுகிறதோ இல்லவே இல்லை. இந்த காருண்யம் என்பதே தனித்துவமானது. அப்போ சங்கீதக்காரனாகிய தாவீது தேவன் எவ்வளவு காருண்யம் உள்ளவர் அப்படிங்கிறதை பார்த்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு அவர் உண்மையாகவே பார்த்தார். எப்படி என்றால், அவர் எப்படியாக தேவனுக்குள்ளாக அழைக்கப்பட்டார், அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்று நாம் வேதத்தில் பார்ப்போமானால், கிட்டத்தட்ட 7 சகோதரர்களுக்கு கூட பிறந்தவர் தாவீது. அவருடைய தகப்பன் ஈசாய். 7 சகோதரர் கூட பிறந்திருக்கிறார். இவர் தான் கடைசி ஆடு மேய்க்கிற வேலையை பார்த்து கொண்டிருந்தவர். எல்லா சகோதரர்களை பார்க்கலும் இவர் மிகவும் சிறியவரானவர். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை தேவன் தெரிந்தெடுத்தார். மனிதன் தெரிந்தெடுக்கவில்லை, தேவன் தேர்ந்தெடுத்தார். எப்படி என்றால், சவுலின் காலங்கள் முடிகிறது, அடுத்து தாவீதின் காலங்களை தேவன் ஆரம்பிக்கும் போது ஈசாயின் குடும்பத்திலே ஒருவனை நீ அபிஷேகம் பண்ணு என்று சாமுவேலை தேவன் சொல்லி அனுப்புகிறார். அந்த சாமுவேல் இந்த ஈசாயின் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது சாமுவேல் உண்மையாகவே அபிஷேகம் பண்ண வந்திருக்கிறார் என்கிற ஒரு சில செய்திகள் ஈசாய்க்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தன்னுடைய 7 குமாரரையும் நிறுத்துகிறார். அதுலேயும் முதல் 3 குமாரர்களை ஈசாயே விரும்பி நிறுத்துகிறார். தேவன் இவர்களை தான் தேர்ந்தெடுப்பார், ஏனென்றால் இவர்கள் உடல் வலிமை, மன வலிமை எல்லாமே கொண்டவர்கள், மனதைரியம் கொண்டவர்கள், போரில் ஈடுபடுகிறவர்கள் என்கிற பல சான்றுகள் இந்த உலகத்தில் தகப்பனே வைக்கிற அளவுக்கு அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர்களை முன்னிறுத்துகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது சாமுவேலுக்கு இந்த 7 பேரையும் கர்த்தர் அனுமதிக்கவே இல்லை. இந்த 7 பேரும் இல்லை என்றார்.
இன்னும் ஒரு குமாரன் இருக்கிறானா, ஏதாவது உனக்கு பிறந்த பிள்ளைகள் இருக்குதா என்று சாமுவேல் திரும்ப திரும்ப கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்பொழுதுதான் யோசிச்சு பார்க்கிறாரு ஈசாய், ஆமா எங்க இதுல இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகள் மேய்க்க போயிருக்கிறான், இருக்கிறதுலே சின்ன பையன். அப்போ சாமுவேல் சொல்கிறார், அவனை கூப்பிடு அப்படி. ஈசாய்க்கே முடியல, அவன் சின்ன பையன் தானே, அவனுக்கு விவரமே தெரியாது. இல்லை, அவனை கூப்பிடு. ஆண்டவர் இந்த 7 பேரும் இல்லைங்கிறாரு. அவனை கூப்பிடுங்கும்போது ஆடுகள் மேய்த்து கொண்டு இருக்கிறவனை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தா வீட்டுக்குள்ள தாவீது வரும்போது சாமுவேலுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசுகிறார், இவன்தான் நான் தெரிந்து கொண்டவன் என்று. அப்படி ஒரு சூழ்நிலையில அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தாவீது. அப்பொழுது இருந்தே தாவீது தேவனுடைய காருண்யத்தை அறிந்திருந்தார். அந்த காருண்யம் மனம் உருக்கம் உள்ளது, இரக்கம் உள்ளது, மென்மையான பண்புகள் கொண்டது. அத்தனையும் சர்வ வல்லமையுள்ள தேவன் தாவீதின் மீதே வைத்திருந்தார். பாருங்க, உலகத்தின் ரீதியா தன் தகப்பன் கூட மதிக்க முடியாத அளவுக்கு ஒரு சிறு பையன், இனிமேல் தான் அவன் வளர்ந்து விவரம் தெரியணும், எல்லாமே உருவாகணுங்கிறது தெரியும். அப்படிப்பட்டவனை தேவன் தாயின் கருவில தோன்றும் முன்னமே தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டார் தாவீதை. அந்த தாவீதை தேவன் அபிஷேகம் பண்ணினார். அதிலிருந்து தாவீது உணர்ந்திருக்கிறார், என் தேவன் தம்முடைய காருண்யத்தினால் என்னை பெரியவனாக்குகிறவர். என்னுடைய திறமையினாலேயோ என்னுடைய வில் வித்தைகளினாலேயோ நான் ஆடு மேய்க்கிற அனுபவத்திலே சிறந்தவன் என்பதனாலேயோ, நான் ஆடு மேய்க்கும் போது ஆடுகளை பீற வந்த ஒரு சிங்கத்தையும் கரடியும் கொன்றதுனாலேயோ, இல்லை என்றால் என்னுடைய வாலிப வயதிலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நிந்தித்த பெலிஸ்தரின் கூட்டத்தை முறியடித்ததுனாலேயோ, கோலியாத்தை முறியடித்ததுனாலேயோ தேவன் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. என்னை இவ்வளவு தூரம் உயர்த்துவது, என்னை இவ்வளவு தூரம் மேன்மையாய் வைப்பது என் தாய் தகப்பனுடைய வளர்ப்பு நன்றாக இருந்ததுனாலேயோ, இல்லை என்றால் அவர்கள் என்னை தேவனுக்குள்ளே வளர்த்ததுனாலேயோ தேவன் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. அவருடைய காருண்யத்தினால் என்னை தெரிந்து கொண்டார். தாவீது அன்றைக்கே உணர்ந்திருந்த ஒரு காரியம், ஒன்றும் இல்லாத என்னை உம்முடைய காருண்யத்தினால் பெரியவனாக்கினீர். ஒன்றுமே இல்லை என்ற என்னை. இதை எப்பொழுது இந்த சங்கீதத்தை பாடுகிறார்? தாவீதை கர்த்தர் அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் விலக்கி மீட்ட காலத்தில். அப்போ பல யுத்தங்களை கடந்து வந்திருக்கிறார் ஒரு தாவீது. குடும்ப போராட்டம், மனைவியோட போராட்டம், தேசத்தினுடைய போராட்டம், எதிர் தேசங்களுடைய போராட்டம், எல்லாவற்றிலும் ஆண்டவர் எல்லா முறியடிப்பை தந்து தாவீதை ஜெயிக்க வைத்து உயர்த்தி வைத்திருக்கிறார். இந்த உயர்வுல தாவீது கர்த்தரை நினைக்கிறார். என்னைக்குமே தாழ்வு இருக்கும்போது கர்த்தரை அதிகமாக தேடுற உள்ளம் உயர்வு வந்தால் ரொம்ப தேடுமான்னு தெரியாது. அது தேடுற மாதிரி இருந்தாலும் சொல்லுவாங்க, கர்த்தருடைய ஆலயத்தில் போய் நன்றி செலுத்திட்டு வரேன், நான் கர்த்தருக்கு தான் முதலிடம் கொடுப்பேன்னு வாயில சொல்லலாம். ஆனால் இருதயத்தில் இருக்குமானா அவங்கவுங்க இருதயத்துக்கு தான் அது வெளிப்பாடு. எல்லா விதத்திலும் தேவனே இந்த வெற்றியை தந்தார் என்று சொல்ல முடியுமானா தெரியல. ஆனால் தாவீது எல்லா சத்துருக்களுக்கும் தேவன் நீங்களாக்கி ஒரு பெரிய ராஜ்யபாரத்தையே கொடுத்து அதுக்கடுத்து ஒரு சமாதான காலமே கொடுத்துட்டாரு. அந்த காலத்தில் இவைகள் எல்லாம் தந்தது சர்வ வல்லமை உள்ள தேவனே என்று அறிந்து தேவனை நோக்கி பாடின சங்கீதம். இந்த சங்கீதம் அவ்வளவு அருமையாக இருக்கும். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கினது. அதாவது இவ்வளவு தூரமும் ஆக்கினது, இனிமேலும் என்னை ஆக்கும். முதிர் வயது வரைக்கும், நரைமயிர் வருகிற வரைக்கும், நரைமயிர் முடிகிற வரைக்கும், வாழ்விலே அவருடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் அந்த காருண்யம் தாவீதை ஒவ்வொரு நாளும் பெரியவனாக்கி கொண்டே இருக்கும் என்று உணர்ந்து கர்த்தரை நோக்கி பாடுகிறார். இன்றைக்கு எத்தனை பேர் கர்த்தரை நேசிக்கிறீங்க நீங்க சொன்னாலும் எவ்வளவாய் அவருடைய காருண்யத்தினால தான் நீங்க வாழ்கிறீங்கிறத உணர்ந்திருக்கீங்களா? எவ்வளவு பெரிய பரிசுத்த வேதாகமத்தை கையில ஏந்தி வாசிக்கிறவங்க நீங்க குழந்தைகள்லேருந்தே வாசிச்சது இல்லைங்க. எத்தனையோ நேரங்களில் உங்களுக்கு இந்த பரிசுத்த வேதாகமம் பிடிக்காமலாம் இருந்திருக்கு, எடுக்க விருப்பம் இல்லாமலாம் இருந்திருக்கீங்க. உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுடைய வாழ்க்கை, இதையேத்தான் தேடி தேடி ஓடி பிறகு சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம் வரும், இல்லை குடும்பத்தில் ஏதோ தீராத பிரச்சனை வரும், இல்லை வறுமை வரும், வெறுமை வரும், எதுலையோ ஒன்றில் தான் இந்த பரிசுத்த வேதாகமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் தாவீது வாழ்க்கை அப்படி இல்லவே இல்லை. அவர் வெறுமை வந்ததுனாலேயோ வறுமை வந்ததுனாலேயோ இல்லை ஆகாத பழிகளை அவர் மீது சுமத்ததுனாலேயோ தேவனுடைய காருண்யத்தை நம்பினவர் அல்ல. அவர் எந்த வேலை இந்த உலகத்தில் கொடுத்தாலும் அதை நிம்மதியாக செய்து கொண்டிருக்கும் போதே தேவனுடைய காரியத்தை எண்ணினவர். அவர் எத்தனையோ கண்மலை குகைக்குள்ளையும் வெடிப்புக்குள்ளையும் மறைந்து வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் வந்துச்சு. அப்பொழுதும் அவருடைய காருண்யத்தை தான் நினைச்சவர். தேவனுடைய வல்லமைகளையும் தேவனுடைய கிருபைகளையும் தேவன் அபிஷேகத்தை ஊழியக்காரனையும் தவிர வேற ஒருவரையும் மனதளவில் நினைக்காதவர் இந்த தாவீது. கற்றுக்கொள்ள வேண்டியது நிறையா இருக்கு. அதனால தான் தேவத்தன்மையை உணர்ந்தார். தாவீது அவன் சிறு வயதிலே அபிஷேகம் பண்ணப்பட்டவன், வாலிப வயதில் அல்ல, சிறு வயதிலே அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அந்த அபிஷேகம் அவனை புடமிட்டது, அந்த அபிஷேகம் அவனை உருவாக்குனது, அந்த அபிஷேகம் அவனை யுத்தங்களை சந்திக்க வைத்தது, அந்த அபிஷேகம் போராட்டத்தின் மத்தியில் அவனை கொண்டு வந்தது. எல்லாத்தையும் கடந்து வந்தாரு. எல்லாத்திலையும் தேவ தன்மையை மாத்திரம்தான் தன்னுடைய வாழ்க்கையில உணர்ந்தாரே தவிர ஒரு அடைக்கலம் தேடி வேற காரியத்துக்கு இறங்குனதே இல்லை. அதனாலதான் அவரு தேவனுடைய பண்புகளை பார்த்தார். தேவனுடைய கேரக்டர் ஒன்று இருக்குது. அவர் கொடுத்த கட்டளை, அவர் கொடுத்த சட்டம் எல்லாமே கடினமானதா அந்த நாட்கள் இருந்தது. தாவீது நாட்கள் அப்படிதான் இருந்தது. மோசேயின் பிரமாணம் பயங்கரமான ஒன்று. அந்த நாட்கள்லேயும் தாவீது எவ்வளவு தேவன் வந்து காருண்யம் உள்ளவர் என்பதை உணர்ந்திருக்கிறார். இப்படித்தாங்க நீங்களும் நானும் தேவனை சிந்திக்கணும். தேவனுடைய அந்த தன்மைகளை நாம் உணர்ந்து பார்க்கணும். அதுக்குத்தான் நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், மீட்கப்பட்டிருக்கோம். நமக்கு இனிமேல் உலக பாடுகள் பெரிதாய் அல்ல. அப்படியே பாடுகள் இருந்தாலும் அது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து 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 இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லாவித வெற்றியும் கொடுத்து பிதாவாகிய தேவனத்திலே நிறுத்துகிறார். அப்போ பிதாவினுடைய தன்மை என்னது என்பதை நாம் உணரணும். அன்றைக்கு எத்தனையோ நெருக்கடிகள், பிரச்சனைகள் மத்தியில தீர்க்க தரிசனம் எழுதின ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி அவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய வருகை, இயேசு கிறிஸ்துனுடைய பாடு, இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதல், அதனால் வருகிற உலக ஜனங்களுடைய ரட்சிப்பு எல்லாவற்றையும் அவங்க கண்களை பார்த்திருக்காங்க. அவர்கள்தான் தேவனை உண்மையாய் பின்பற்றினவர்கள் என்றே பார்க்க முடியுது. இன்னைக்கும் சபையில 30 பேர், 100 பேர், 200 பேர், 500 பேர், 1000 பேர், 10,000 பேர் கூட கூடலாங்க. ஆனா அதுல விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு தான் தேவ தன்மையை மனிதர்கள் பார்க்கிறார்கள். தேவன் யாரென்று அவர்கள் தங்களுடைய குடும்பத்துக்கும் தன்னை ரட்சித்து வழி நடத்துகிற சபைக்கும் அவ்வளவு சாட்சியை வச்சுட்டு போறாங்க. அந்த சாட்சிகள் என்றும் அழியாததா இருக்குது. இருக்கணுங்க. தேவனை அறிந்த பிறகு தேவ தன்மைகளை உணருங்க, தேவ தன்மைகளை உணருங்க. தாவீது இப்படியாக அவருடைய காருண்யத்தை உணர்ந்தவர். அப்போ அந்த காருண்யத்தை இவ்வளவு தூரம் உணர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி தாவீதை ஒரு குறிப்பிட்ட வயதிலேயே தேவன் பெரியவன் ஆக்கிட்டார். உண்மையாவே அதான். இந்த பெரியவன் ஆக்குனாலும் இன்னும் தாவீது ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், இன்னும் உடைய காருண்யம் என்னை பெரியவன் ஆக்கும். ஆக்கினதுன்னு மாத்திரம் முடிக்கல, எல்லா சத்துருக்களுக்கும் நீங்கள் ஆக்கிட்டார்ல. இவர் தான் தேசத்தின் ராஜா. சுத்தி இருக்கிற எல்லா தேசங்களும் தாவீதோடு உடன்படிக்கை பண்ணுது, சமாதானத்துக்கு வழிவகுக்குது, சமாதானத்தை தாவீது வழியா அடைகிறது. இப்போ இவருக்கு யுத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. இப்படி இருக்கிற தாவீது ஏன் இன்னமும் உம்முடைய காருண்யம் என்னை பெரியவன் ஆக்கும்னு கேட்கணும்? ஏன்னா இந்த பூமியின் வாழ்க்கை மாத்திரம் தேவன் தரவில்லை என்பதை தாவீது அன்றே உணர்ந்திருந்தார்.
நான் மரித்த பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை உணர்ந்ததுனால தான் நான் உம்முடைய சத்துருக்களை பாதப்படி ஆக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் இரும் என்று கர்த்தர் சொன்னார் என்று ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார். அது எதுக்கு எழுதினாரு? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதினார். அப்போ அந்த தரிசனங்கள் எல்லாமே அடைந்திருந்தார். வருகிற காலங்கள், நாம் இன்னைக்கு அமர்ந்திருக்கிற காலங்கள் எல்லாமே தாவீது தேவனை தேட தேட தெரிந்தது. அதனால தான் உயர்வு வந்தது, மேன்மை வந்தது, எல்லாம் வந்துருச்சு. உம்முடைய காரணம் என்னை பெரியவன் ஆக்கினதுன்னு முடிக்கல, பெரியவனாக்கும். உம்மிடத்தில் நான் சேர்க்கப்படணும், உம்முடைய கிறிஸ்துவின் வருகையை நான் பார்க்கணும், அவர் மீண்டும் வண்ணமாய் உலகம் முழுவதையும் ரட்சித்து அடுத்து வருகிறதையும் நான் பார்க்கணும், அவர் நியாயாசங்கத்தில் அமர்வதையும் நியாயாசனத்தில் அமர்வதையும் நான் பார்க்கணும். அடுத்தபடியாய் புதிய வானம் புதிய பூமி தோன்றப்படுகிறதையும் என்னை நீர் பார்ப்ப வைப்பீர் என்கிற அர்த்தத்துக்குத்தான் உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்றார். பெரியவனாக்கினதும் மட்டும் முடிக்கல, பெரியவனாக்கும். அப்போ இவ்வளவு தூரமும் அடைவதற்கு எது அவருக்கு முக்கியமான ஒன்றாக இருந்ததுன்னு தெரியுமா? இதுதான் முக்கியமான ஒன்றை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இவர் எதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தார் அப்படின்னு பார்த்தா வாசிக்கலாம். சங்கீதம் 119 70ஆம் வசனம். நானும் உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். பார்த்தீங்களா, தாவீதுக்கு ஆடுகள் மேய்க்கும் போதே நல்ல சந்தோஷமுள்ள வாழ்க்கை. நல்லா ஆடுகளை தன் இஷ்டம் போல தெளிவாக மேய்ப்பார். அந்த ஆடுகள் அவருக்கு அவ்வளோ கட்டுப்பட்டு இருக்கும். அந்த ஆடுகளை நோக்கி எது வந்தாலும் அதையெல்லாம் முறியடிக்க தேவன் பலன் இருந்துச்சு. அப்போ அதுலேயே எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுது, பைபிள் படித்து பைபிள் படித்து பைபிள் படிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிருவீங்க, நினைக்கிறது உண்டு. ஆனால் அவ்வளோ முறியடிச்சிருக்காரு, அவ்வளோ வெற்றியை பெற்றிருக்காரு. ஆனாலும் அவருக்கு எது மகிழ்ச்சியா? வேதம் மன மகிழ்ச்சி. எல்லாரும் தங்களுடைய வெற்றியில தங்களுடைய மேன்மையில களி கூறுறாங்களோ, அவங்க நினந்துண்ணி கொளுத்திருக்கிறாங்களோ, அதெல்லாம் இருக்கட்டுப்பா, நானும் உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். வேதம் வாசிப்பதுல, வேதத்தை தியானிப்பதுல, வேதத்துல உட்கார்ந்து இருக்கிறதுல மிகுந்த மனமகிழ்ச்சி கொண்டவர் தாவீது. சும்மா இருக்க அவருக்கு மனசு இருக்காது. வேதத்தை வாசிப்பதுல மனசு இருக்கும். மனசு மட்டும் இல்லை, மன மகிழ்ச்சியா. அதான் மன மகிழ்ச்சி தான் முகமலர்ச்சியை தரும் என்னைக்குமே. வேதத்தை நாடாதவங்க, வேதத்தை தேடாதவங்க, எனக்கு வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு அப்படியே இருக்கிறவங்க வாழ்க்கை அவங்களுக்கு மன மகிழ்ச்சி இல்லாதனால முகத்துலேயும் மலர்ச்சியே இருக்காது.
மலர்ச்சியே இருக்காது. அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க. தனக்கு என்ன தெரியுதோ அதான் வாழ்க்கைன்னு அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. வேதத்தை தேடி வேதத்தை வாசித்து அதை நேசிக்கிறவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அவங்கக்கிட்ட ஒரு எதற்குமே அஞ்ச மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, தெளிவோடு நடப்பாங்க. அதுதான் மன மகிழ்ச்சி. அவங்கள குழப்ப முடியாது. தெளிவாக இருக்காங்கன்னு பார்த்தாலே புரிஞ்சிடும். அவங்கள கண்டா மற்றவர்களுக்கு ஒரு பயமே வரும். அதுதான் வேதத்தை தேடுகிறவருடைய மன மகிழ்ச்சி. அப்போ அந்த அளவுக்கு தாவீது வேதத்தை தேடினார். வேதத்தை தேடினாலும் ஒருவேளை இங்கே நீங்கள் சொல்லலாம், நாங்களும் அப்படித்தான் இருக்கோம், எனக்கு நினச்ச நேரம் கிடைச்ச நேரம் பைபிள் தான் படிப்பேன், பைபிள் தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம், இருக்கலாம். அப்போ அந்த மகிழ்ச்சியில் எதை பார்க்குறீங்க? உங்களுக்கு எது எடுத்தாலும் என்ன வேணும்? நல்வார்த்தை வேணும். அதானே உண்மை. பைபிளே எடுத்தால் தீர்க்கதரிசன புஸ்தகமாக படிச்சுட்டு இருப்பீங்களா? இல்லை புலம்பலையே வந்து ஒரு 10 தடவை, வருஷத்துக்கு 10 தடவை புலம்பலையே படிப்பீங்களா? ஐயோ ஒரே புலம்பலாக இருக்கும். தீர்க்க தரிசனம் இப்படி இரு, அப்படி இரு, இப்படி இருந்தா உனக்கு ஐயோ, அப்படி இருந்தா உனக்கு ஐயோன்னு எழுதியிருக்கு, அப்படி தானே இருக்கும். பைபிளை படித்தா எப்போ படிப்பீங்க? நல்லா படிக்கணும். நல்ல வார்த்தைகளாய் வரும்போது, பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன், தாகமாக இருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், ஜீவ தண்ணீரை உங்களுக்கு தருவேன், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கும். இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. தாவீது வேதத்தை தேடினார், வேதத்தை வாசித்தார். அது அவருடைய மன மகிழ்ச்சி. எல்லாரும் தங்களுடைய வெற்றியிலையும் மேன்மையிலையும் மகிழ்ந்து களி கூறினாலும் தாவீதுக்கு அந்த நேரத்திலையும் வேதம்தான் மனமகிழ்ச்சி. அதுல நல்வார்த்தைகள் மாத்திரம் இவருடைய மனமகிழ்ச்சி அல்ல. இன்னும் பார்ப்போமானால் சங்கீதம் 119:47,
நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன்.
நான் பிரியப்படுகிற உமது
நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன். இவர் வேதத்தை வாசிக்கும் போது அதுல ஒன்றுல பிரியப்படுகிறார். என்னதென்றால் கற்பனை. கற்பனை என்பது இந்த இடத்தில் எதை குறிக்கிறது என்றால் commanments, கட்டளைகள். கட்டளைகள்ல பிரியமா இருக்கிறதுனால மனமகிழ்ச்சியா இருக்கிறான். இப்படி நடந்துக்கணும், இப்படித்தான் நீ இருக்கணும், இதை மீறி எதையும் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, அதுல மனமகிழ்ச்சியா இருக்கிறான். உங்களுக்கு இருக்குதா? சபைக்கு வந்தாலே நீங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் வாங்கினவங்க இருக்கீங்கன்னா அவங்களுக்கு போதகம் என்னது? கட்டளைகளை கைக்கொள், கட்டளை இதுதான், கட்டளை இதுதான், அதுதான் உங்களுக்கு நன்மை. அதுல பிரியமா இருந்தா கர்த்தர் உங்க மேல பிரியமா இருப்பார். தாவீது வேதம் மனமகிழ்ச்சி தான் அவருக்கு. அதுல எது ரொம்ப பிரியமா? அவருடைய கற்பனைகளின் மேல பிரியமா இருக்கிறான். கற்பனைகளை, கட்டளைகள், ஆங்கிலத்திலே commanments.
மோசேக்கு தேவன் கொடுத்த அனைத்து கட்டளைகளும், ஜனங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொன்ன கட்டளைகள் அனைத்தையும் தேவனுடைய ஜனங்கள் எல்லாரும் மறந்து போனாங்க. ஆனா தாவீது அதன் மீது பிரியமா இருக்கிறார். வாசிச்சு நேசிச்சு பிரியமா இருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற காலங்களும் அப்படித்தான் இருக்கு. எதை எடுத்தாலும் வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம், அதையே தான் தேடி விசுவாசிகளும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நல்ல வார்த்தை வேணும், நல்ல வார்த்தை வேணும். காலையிலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை. வேதத்தில் இருக்கிற எல்லாமே நல்ல வார்த்தை தாங்க. ஆனா அதுலயும் நல்ல வார்த்தை வேணும்னு தேடுறீங்க பார்த்தீங்களா? ஆனால் தாவீது எதில் பிரியப்படுவாராம்? உன் கண்கள் நேராய் பார்க்க கடவுதுனா பிரியப்படுவாராம். உன் கால்நடைகளை சீர்தூக்கி பாருனா பிரியப்படுவாராம். எல்லா காவலோட உன் இருதயத்தை காத்துக்கொள்ளுனா பிரியப்படுவாராம். நான் சொல்லி இந்த கற்பனைகளை விட்டு வலதுபுறமாவது இடதுபுறமாவது விலகாதே சாயாதேங்கும் போது பிரியப்படுவாராம். பிரியப்படுவது மாத்திரமல்ல, வாழ்ந்தார். அதனாலதான் தன்னுடைய சொந்த மகனுக்கு அவர் சொல்ல முடிந்தது. தேவன் சாலமோனை நம்பி பெரிய பொறுப்பை, தேவாலயம் கட்டுகிற பொறுப்பை கொடுத்திருந்தாலும், அவன் அவ்வளவாய் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும், தன் பிள்ளை என்பதினாலே தேவன் எதில் பிரியமற்று போனால் மறப்பார் என்பதை அறிந்து தன் பிள்ளைக்கு சொன்ன ஒரு கட்டளை, நீ தேவனை தேடினால் தேவன் உனக்கு தென்படுவார், நீ தேவனை விட்டு விட்டால் அவரும் உன்னை விட்டு விடுவார். இதேதான் சபைகள்லையும் சொல்லப்படுகிறது. நீங்க தேவனை தேடுங்க, அவர் உங்களுக்கு தென்படுவார், அவர் உங்களுக்கு கட்டளைகளை கொடுப்பார். அதன்படி நடந்துட்டீங்கன்னா உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இல்லை எனக்கு சோர்வா இருக்கு, எனக்கு மனசுல கவலையா இருக்கு அப்படின்னு உங்களையே தேடி தேடி வார்த்தைகளை தேடிக்கிட்டே இருப்பீங்களானா நீங்கள் பரிதவிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். கட்டளை அதிகமாக கேட்குறவங்களும் கட்டளைகளை கேட்டு கேட்டு கீழ்ப்படிஞ்சா ஆகணுங்கிற நிர்பந்தத்துக்கே வந்துருவாங்க. அப்படி கீழ்ப்படுகிறவங்களும் ஃபஸ்ட்டு கேட்குறவங்கள பார்த்தாலும் அப்படி கீழ்ப்படிஞ்சா ஆகணும்னு, அதாவது மனசே இல்லாமல் ஒப்பு கொடுக்குறவங்கள பார்த்தாலும் கொஞ்சம் பரிதாபமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கை எல்லாரும் பார்க்க சாட்சியாக இருக்கும். ஆனால் இந்த கட்டளையே பிடிக்காதுப்பா, எனக்கு இப்படிலாம் பேசவே கூடாது, எனக்கு அப்படியே ஆறுதலாக நேசமாக அப்படியே பேசணும்னு இருக்கவங்க, அப்படியே தேடிட்டு இருக்கவங்க இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் மனமகிழ்ச்சி ஆகிற காலத்தில் அவங்க அன்னைக்கும் வருத்தமாக தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால், இவைகளையெல்லாம் நான் விட்டுட்டேனே, இதில் தான் கர்த்தர் பிரியமாக இருக்கிறாரா, எனக்கு தெரியாமல் போச்சே. அதான் வேதவசனம் தெளிவாக ஒன்று சொல்லுகுதுங்க, கட்டளையே அன்பு.
கட்டளை தான் வெளிச்சம், கட்டளை தான் விளக்கு. அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறவர்கள் அதற்கடுத்து இந்த வேதத்துல பிரியமா தேடி வாசிச்சு கடைபிடிக்க வேண்டியது என்னன்னு தெரியுமா? கட்டளை தான். தாவீது அன்று சவுல் ராஜா அப்படி கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சாரா? இல்ல, கட்டளையவே அவர் தேடலை. அவர் ஜனங்களுக்கெல்லாம் கட்டளை போட்டாரே தவிர அவருக்கு ஒரு கட்டளை சாமுவேல் போட்டா பிடிக்கலையே அவருக்கு. ஆனா தாவீதுக்கு யாருமே கட்டளை கை கொண்டு சொல்ல வேண்டியதே இல்லை. அவன் கட்டளையை கை கொள்கிறான் என்பது பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு கட்டளைகள் மேல பிரியமாயிருந்தார். ஆகவே மனமகிழ்ச்சியாயிருந்தார். மூன்றாவது காரியமாய் பார்ப்போமானால் சங்கீதம் 119 16ஆம் வசனம் படிங்க.
உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன்.
உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன். பிரமாணம் ஆங்கிலத்திலே statues, சட்டங்கள், சட்டம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு முறைமை வச்சிருப்பீங்க. அதன்படி தான் உங்கள் பிள்ளைங்க எல்லாருமே வளருவாங்க. டேய், நம்ம குடும்பத்தில் இதாண்டா, நமக்கு இதுதான் அப்படின்னு இருப்பீங்க. அதே மாதிரி தேவனை ஏற்றுக்கொண்டவங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் அவர் எப்படி இருக்கிறாராம்? மனமகிழ்ச்சியா இருக்கிறார். அப்போ அவர் பிரமாணங்களை வாசிச்சது, வேதத்தை வாசிச்சதே எதுக்கு? கட்டளைகளில் கை கொண்டு வாழ்ந்தனும், அப்போனாதான் ஆண்டவருக்கு பிரியமாக இருப்போன்னு கை கொண்டு வாழ்ந்ததுனால சொல்கிறாரு, இன்னமும் நான் கை கொள்ளாத இருக்கோம், ஆகவே உம்முடைய கட்டளைகளில் நான் பிரியமாக இருக்கிறேன். இன்னொன்று என்னது? நீர் எனக்குன்னு போட்ட சட்டங்கள் இருக்குது. இதுதான் உன் எல்லை, இதை தாண்டி நீ வேற எங்கேயும் போகக்கூடாது, இதை தாண்டி நீ வேற எதையும் சிந்திக்கக்கூடாது. பாருங்களேன், ஒவ்வொரு யுத்தத்துக்கு போகும்போதும் இந்த ராஜாவுக்கு இல்லாத ஞானமா, அவனுக்கு தெரியாத தேசமானு போனானா? இல்லவே இல்லை. தாவீது ஒவ்வொரு தடவையும் புதிதாய் தேவனிடத்தில் கேட்பது போலவே கேட்பார். ஆண்டவரே, நான் இந்த மாதிரி இந்த யுத்தத்துக்கு போகலாமா? நான் இந்த மாதிரி இதை திருப்பிக் கொள்வேனா? ஒவ்வொரு வட்டமும் தேவனும் ஒரே ஆன்சரையே சொல்லலை. போ, உனக்கு வெற்றியை தருவேன், போ, திருப்பிக் கொள்வேன்னு மட்டும் சொல்ல. சில நேரங்களில் பொறுமையாக இருனார், சில நேரங்களில் இப்போ போகாதே என்று சொன்னார். இப்படி சொல்லும்போது கீழ்ப்படியாம போனவர் சவுல். ஆனால் இப்படி சொல்லும்போது கேட்டு நடந்தவர் தாவீது. தாவீது கேட்டு நடந்தார். எவ்வளவு பெரிய இதுன்னு தெரியுமா? ஆகவே அதனால தான் தேவனுடைய காருண்யத்தை பார்த்தார். இன்னைக்கு சட்ட திட்டங்களும் கட்டளைகளுமே மட்டும் உங்களுக்கு இருந்தால் பிடிக்க மாட்டேக்கல. ஆனால் அந்த சட்ட திட்டங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறவர்கள் மேலே தேவன் அன்பா இருக்கிறார். அவர்கள் மீது ஆண்டவர் காருண்யத்தை வைத்திருக்கிறார்.
அந்த காருண்யம் என்பதுல கிருபை, இரக்கம், அன்பு, தாழ்மையான தன்மை எல்லாமே அடங்கிருதுங்க. அந்த காருண்யத்தை குறித்து பேசினவரும் பாடினவருமே தாவீது மட்டும்தான். அடுத்து சகரியா தீர்க்கதரிசி இருக்கிறார். இப்படி கர்த்தர் அறியணும். கர்த்தருக்குள்ள வந்தவங்க இவ்வளவு தூரம் கர்த்தர் அறியணும். தேவன் எவ்வளவு கட்டளைகளை தாவீதுக்கு போட்டிருக்கிறான் தெரியுமா? சும்மா இல்லை. அவர் கிட்டத்தட்ட 13 வயசு 14 வயசுல அபிஷேகம் பண்ணப்பட்டிருப்பாரு. அதுல இருந்து அவர் இந்த பூமியில இருந்து நித்திரை அடைகிற வரைக்கும் அவரை எத்தனையோ இன்னல்கள் துன்பங்கள் நெருக்கி வந்தது. சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜா சும்மா இல்லை. சமஸ்த தேசங்களும் பிரியப்படுகிற ஒரு ராஜா. எல்லாரும் பிரியப்படுற மாதிரி வாழ முடியுமா? உங்க வீட்லயே ஒரு 4 பேர் தான் இருப்பீங்க. அதுலயே பாருங்க, 2 பிடிக்கும் 2 பிடிக்காதுன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா தாவீது எல்லாத்துக்கும் பிரியப்படுற வாழ்க்கை வாழல. எல்லாரும் பிரியப்பட்டே ஆகணும் என்கிற பிரமாணங்களின்படி வாழ்ந்தார். அதனாலதான் தாவீதை தூரமா பார்த்தா ஒரு மாதிரி இருந்தாலும் அவர் அருகில வந்தா அவர் தேவனுக்கு பயப்படுகிறவர் என்பது தெரியும். தேவனுக்கு பயந்து நடக்கிறவர் என்று தெரியும். அவர் பயந்து நடந்தாருங்கிறதுக்கு ஆதாரம் தேவனே சாட்சி பகருகிறார் இந்நாள் வரைக்கும். புதிய ஏற்பாட்டிலும் தாவீது மறைத்து வைக்கப்படவில்லை. அவர் எல்லாவற்றையும் கற்று அதிலே நடந்தார் என்பது எழுதப்பட்டே இருக்குது. அவருடைய வாழ்க்கையில் நடந்த 1-2 மீறுதல் அதுவும் எழுதப்பட்டுதான் இருக்குது. அதனால் அவர் அடைந்த உபத்திரவங்களும் எழுதப்பட்டுதான் இருக்குது. அந்த உபத்திரவத்தை தேவன் அனுமதிக்கல. தேவனுடைய சத்துருக்களுக்கு இடம் கொடுத்ததுனாலே சத்துருவின் இஷ்டம் தாவீது வாழ்க்கையிலே சில நடந்தது. புரிந்து கொள்ளுங்க. இவ்வளவு தூரம் வேதத்தின் மீதும் கட்டளைகளின் மீதும் சட்டங்களின் மீதும் தாவீது பிரியமா இருந்ததுனாலதான் தேவன் எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதை இப்பொழுது நீங்க பார்க்குறீங்களே. இயேசு கிறிஸ்துனா அவ்வளவு அன்புள்ளவர்னு. இந்த அன்பை, இனிமேல் இருக்கிற அன்பை எல்லாவற்றையும் தாவீது பார்த்துதான் பாடினார். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இன்றைக்கு விசேஷ ஜெபக்கூட்டத்தில் வந்திருக்கிற உங்களுக்கு தேவனுடைய காருண்யம் பெரியவனாக்கும் என்று நினைப்பீர்களானால் நீங்களும் இந்த தாவீதை போல வேதத்தின் மீது மனமகிழ்ச்சியாக இருங்க. கட்டளைகளின் மீது மனமகிழ்ச்சியாய் பிரியமாய் அதை நேசித்து வாசித்து இவ்வளவு கட்டளைகள் இருக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க. உங்களை பார்த்து உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொந்தங்கள் பார்க்கணும், அவர்கள் இவ்வளவு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவங்க என்பதை அறியணும். மூன்றாவதாய் சட்டம், தேவன் எழுதி கொடுத்த சட்டத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். இவைகளை கடைபிடிக்கும் போது உங்களுடைய மனமகிழ்ச்சி குறையாது. இன்னும் அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற காரணியத்தை பார்ப்பீர்கள். இந்த பூமியில எவ்வளவு மேன்மை வந்தாலும் இது உண்டு ஆண்டவரே, இன்னும் உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவனாக்கும் என்று சொல்வீர்கள். அவருடைய காருண்யத்துக்குள்ளாக உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவேதான் இன்று அவருடைய வார்த்தை இப்படியாக வருகிறது. தாவீதை பார், அவன் எவ்வளவாய் என்னுடைய காருண்யத்தை உணர்ந்திருந்தான்.
நீயும் நீங்களும் இந்த காருண்யத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். தேவன் உங்கள் மீது வைத்திருப்பது காருண்யம். அந்த காருண்யம் இவ்வளவு உங்களை பெரியவன் ஆக்கினது மாத்திரம் அல்ல, இனிமேலும் உங்களை பெரியவர்களாக்கி அந்த பரலோக ராஜ்யத்திலே உங்களை சேர்த்து கொண்டு அந்த புதிய வானமும் புதிய பூமி தோன்றும் போதும் அவர் எவ்வளவு காருண்யம் உள்ளவர் என்பதை நீங்கள் இப்பொழுதே பார்க்கும்படி வழிவகுக்கிறது. ஆகவே கர்த்தருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக்கும். அந்த தாவீதை ஆக்கினது போல உங்களையும் ஆக்கும். கர்த்தருக்குள்ளாக நீங்கள் காத்திருங்க. கர்த்தரையே நித்தம் தேடுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.